பாமகவின் நிறுவனராக ராமதாசும் தலைவராக அன்புமணி ராமதாசும் பதவி வகித்து வந்தனர். 2024 மக்களவை தேர்தல் சமயத்தில் யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது தொடர்பாக இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் கடந்த ஆண்டு இறுதியில் பாமகவின் இளைஞர் சங்க தலைவராக தனது பேரன் முகுந்தனை அன்புமணி ராமதாஸ் நியமனம் செய்தார். ஆனால் இதனை ஏற்காத அன்புமணி அப்போதே அதிருப்தியை வெளிப்படுத்தினார். ராமதாஸ் ஆக்ரோஷமாக பேச அன்புமணி மைக்கை தூக்கி போட்டு வெளிநடப்பு செய்தார். அதன் பிறகு பாமகவில் பிரச்சனை எதுவும் எழவில்லை. இதனிடையே கடந்த ஏப்ரல் மாதம் திடீரென செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து நீக்குவதாகவும் அவரை செயல் தலைவர் பதவியில் நியமித்துவிட்டும் தலைவர் பதவியை தானே எடுத்துக் கொள்வதாக அறிவிக்க பாமகவின் உட்கட்சி மோதல் வெளிச்சத்துக்கு வந்தது. ஆனாலும் அசராத அன்புமணி ராமதாஸ் பொதுக்குழுவில் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளதாகவும் தானே தலைவராக தொடர்வேன் என்றும் அறிவித்தார். இதனிடையே அன்புமணியின் முழு ஏற்பாட்டில் மே மாதம் வன்னியர் சங்க மாநாடு நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய ராமதாஸ் அன்புமணியை மறைமுகமாக விமர்சனம் செய்திருந்தார். மறுநாள் ராமதாஸ் கூட்டிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கும் ஒரு சிலரே சென்றிருந்தனர். இதற்கு காரணம் அன்புமணிதான் என்று அதிருப்தி அடைந்த ராமதாஸ் அன்புமணி மீது நேரடியாக விமர்சனங்களை வைக்க தொடங்கினார். இந்நிலையில் ராமதாஸின் பிறந்த நாளான ஜூலை 25ஆம் தேதி தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்கினார் அன்புமணி. 100 நாட்கள் இந்த சுற்றுப்பயணம் நடைபெறும் என்றும் அன்புமணி ராமதாஸ் அறிவித்திருந்தார். முன்னதாக இந்த நடைப்பயணத்தால் வட தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் என்பதால் தடை விதிக்க கோரி DGP அலுவலகத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மனு அளித்தார். எனினும் திட்டமிட்டபடி நடைப்பயணத்துக்கான உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற இலச்சினையும் உரிமை பயணம் என்ற தலைப்பில் பிரச்சார பாடலையும் அன்புமணி வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து 25ஆம் தேதி திருப்போரூரில் நடைப்பயணத்தை தொடங்கினார். பாமகவில் நிலவும் குழப்பங்களுக்கு திமுக தான் காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். 2026 சட்டமன்ற தேர்தலில் ராமதாஸ் திமுக அல்லது தவெகவுடன் கூட்டணி அமைக்க விரும்புவதாக தெரிகிறது. திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்யும் அன்புமணியோ அதிமுக பாஜக கூட்டணியை விரும்புவது தெரிகிறது. இந்நிலையில் இன்று விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் பாமக நிறுவனர் ராமதாஸ். அப்போது பேசிய அவர், பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வேரும் வியர்வையும் தைலாபுரத்தில் மட்டும்தான் உள்ளது. ஒரே தலைமைதான், ஒரே தலைவர்தான். அன்புமணி மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது தேவையில்லாதது. தலைமைக்கும் தலைவருக்கும் கட்டுப்படாமல் யார் எந்த யாத்திரை போனாலும் ஒரு துளியும் பயனில்லை. தொண்டர்களும் ஏற்க மாட்டார்கள், பொதுமக்களும் ஏற்க மாட்டார்கள். காவல்துறை தலைமைக்கும் உள்துறை தலைமைக்கும் எல்லாம் தெரியும்.
முறைப்படி புகார் அளித்திருக்கிறோம். பாமக தலைவர் என்ற பெயரோடு அடையாளத்தோடும் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காதீர்கள் என தெரிவித்துள்ளார் ராமதாஸ். இந்த சூழ்நிலையில்தான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் பட்டியலை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது. அதில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இயங்கும் பாமக தலைமை அலுவலகமான திலக் தெரு முகவரி இடம்பெற்றுள்ளது. பாமகவின் தலைமை அலுவலகம் விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் தான் இயங்குகிறது என்றும் ராமதாஸ் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் அன்புமணி அலுவலகத்தின் முகவரியை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் அன்புமணி தலைமையில் இயங்கும் பாமகவை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளதாக தெரிகிறது. தேர்தல் ஆணையத்தின் இந்த தகவல் ராமதாஸ் ஆதரவாளர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பாமகவில் மீண்டும் குழப்பங்கள் வெடிக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.